அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அடிக்கடி நாங்கள் கூமுட்டைகள் தான், நாங்கள் அணில் குஞ்சுகள் தான் அப்படின்னு நிரூபித்து கொண்டே இருக்கும் இந்த டிவிக்கிற கூட்டம் அண்ணன் சாட்டை துரைமுருகன் மீது இந்த தவெக குரூப் தேசிய மகளிர் ஆணையத்தில் புகார் கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் தவெக பெண்களை, அதாவது Vijay தொண்டர்களை ஆபாசமாக பேசுகிறார், தலைவர் Vijay யும் ஆபாசமாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்குறாங்களாம். அட பாவிங்களா, யார் யார் மேலடா புகார் கொடுக்கறது? யார் அங்கே வரம்பு மீறி பேசுறது? ஒரு கட்சி தலைவர்னு கூட பார்க்காம ஆபாசமாக பேசுறது, அது கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுனதெல்லாம் இந்த டிவிக்கிற குரூப்பு தான். இதனால தான் இவனுங்களை தற்குறி கூட்டம், முட்டாள் கூட்டம், அணில் குஞ்சுகள்னு சொல்கிறது நம்ம. இதெல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்க்குறாரு பாரு, பெரிய கூமுட்டை. அப்புறம் அந்த கூமுட்டையில நம்ம என்ன சொல்றது? அதாவது Vijay அவர்களையும் தவெக பெண்களையும் எங்கேயாவது அண்ணன் சாட்டை துரைமுருகனோ இல்லை Naam tamilar katchi உறவுகளோ எங்கேயாவது அசிங்கமாக பேசியோ அல்லது தேவையில்லாத கருத்தை வச்சிருக்கிறாங்களா? நீங்கள் எடுத்துக்கிட்ட கொள்கையில் மட்டும்தான் எங்களுக்கு வந்து மாற்று கருத்து இருக்குது. மற்றபடி யார் மேலேயும் எந்த வன்மமும் எங்களுக்கு கிடையாது. இப்படி கூமுட்டத்தனமாக Vijay பின்னால் போய் நிற்கிறீங்களே, இது தவறுன்னு தான் அண்ணன் seeman அவர்கள், சாட்டை துரைமுருகன் அவர்கள், அப்புறம் Naam tamilar katchi உறவுகளும் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு எங்கேயும் உங்களை வந்து அவதூறாகவோ ஆபாசமாகவோ திட்டலை. திட்டுறதெல்லாம் நீங்கள். இப்போ கூட நாகைக்கு போன உங்கள் தலைவரை பார்க்க வந்த சில பெண்கள், அது பெண்கள்னு அவங்கெல்லாம் சொல்லக்கூடாது, அவங்க வார்த்தையில் எவ்வளோ ஆபாசமான வார்த்தைகளாக வந்தது. அங்கே இருக்கக்கூடிய Vijay ரசிகர்னு சொல்லக்கூடிய கூமுட்டைகள் எந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினாங்க அண்ணன் seeman அவர்களையும் சாட்டை துரைமுருகன் அவர்களையும், எந்தெந்த வார்த்தையை, அதாவது இதெல்லாம் ஒரு கட்சி தலைவர் சாதாரணமாக ஒரு மனுஷனை பேசினா கூட அது பெரிய சண்டையாகும். ஆனால் நீங்கள் ஒரு கட்சி தலைவரையே தேவையில்லாத வார்த்தையெல்லாம் நீங்கள் தான் பதிவு பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் இப்போ வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் மீது புகார் கொடுத்துருக்குறாங்க. என்னடா இதெல்லாம் கொடுமை. அப்பப்போ நாங்கள் அணில் குஞ்சுகள் தான், நாங்கள் தற்குறி கூட்டம் தான் நீங்கள் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அதாவது இவங்களுக்கு ஆபாசத்துக்கும் நல்லபடியாக வைக்கிற கருத்துக்கும் வித்தியாசம் தெரியல. இப்போ கோவத்தில் நாம் வந்து தற்கொலை கூட்டம், இந்த அனில்ஸ் அப்படின்னு தான் சொல்லுமே வழிஞ்சு எந்த இடத்துலையும் டேஸ் போடுற அளவுக்குலாம் நம்ம யாரும் பேசுறதில்ல. ஆனால் இவங்களை உண்மையாலுமே யார் ஆபாசமாக பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக இதுக்குன்னே வளர்த்து வச்சுருப்பாங்க சில பேர்த்த. நேற்று கூட ஒரு கூட்டத்தில் Vijay அவர்களெல்லாம் பட்டும் கேவலமாக திட்டினாங்க. அதாவது அந்த வார்த்தை கூட நான் சொல்கிறேன்னு,
வாடா 26ல் என் தாய்மாரெல்லாம் சேர்ந்து உன் கொட்டையை நசுக்கி சூப்பு வைக்கல, நான் பார்த்துக்கிறேன்டா. ஒன்று TVK, இன்னொன்று ஏய் எல்லாம் நாங்கள் திரிஷா மாதிரியே பஸ் விட முடியுமா நைனா?
இதில் என்ன வேடிக்கைன்னா, அந்த பையனுக்கு எழுதி கொடுக்குறவன் கஞ்சா அடிக்கிறவன், கஞ்சா அடிக்கிறவன் எழுதி கொடுத்தா சரக்கு அடிக்கிறவன் அப்படியே பேசுகிறான்.
கொட்டையை பிரிக்கலாம் வந்து சூப் வச்சிருவாடா அப்படி இப்படி நீலாம் டே அப்படிங்கிறாரு அவரு. டே என்ன சொல்லுவாங்க அதை, உங்க அம்மால இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் திமுக மேடையில் ஒரு கட்சி தலைவர், அது உங்க தவெக தலைவரை இந்த அளவுக்கு கேவலமா பேசுறான் ஒருத்தன், அவன் மீது போய் உங்களுக்கு புகார் கொடுக்க துப்பு இல்லை. ஏண்டா தற்குறீங்களா? ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து வச்சா இல்லை நீங்க பண்ற கோமாளித்தனத்தை கம்பத்து மேலே ஏறுறதும் மரத்து மேலே ஏறுறதும் கூட்ட நெரிசல்ல அந்த பெண்கள்லாம் வந்து இப்போ மூச்சு திணறல மயக்கம் போட்டு உழுவுறது. அதுலேயும் ஒரு பெண்ணெல்லாம் குழந்தைய தூக்கிட்டு வராங்க. அங்கே ஒரு நிருபர் கேட்குறாரு, ஏம்மா குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வர வேண்டாம், கர்ப்பிணி பெண்களாம் வர வேண்டாம் அப்படின்னு உங்கள் தலைவர் Vijay சொல்கிறாரு, அதை மீறி ஏன் கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னா, என் குழந்தை போனால் வெங்காயமாச்சு, ஆனால் நான் Vijay யை பார்த்தே ஆகணுங்கிற அளவுக்குலாம் பதில் கொடுத்தாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு தற்குறி கூட்டத்தை நீங்கள் வச்சிருக்கிறீங்க, உங்கள் தளபதி வழி நடத்துறாரு, அதை வந்து எடுத்து சொல்கிறாரு அண்ணன் சாட்டை துரைமுருகனும் மற்றும் Naam tamilar katchi உறவுகளும். மற்றபடி எந்த இடத்துலையும் தவெக பெண்களையும் அல்லது தவெக தலைவரையும் எந்த இடத்துலையும் கெட்ட வார்த்தையை பயன்படுத்தி பேசவில்லை. டேய், எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலே நாகரீகமாக அரசியல் செய்கிறது Naam tamilar katchiக்காரர் மட்டும்தான். அவங்களாம் இன்னும் பேச ஆரம்பிக்கல, அந்த தேவையும் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா கருத்து இருக்கிறவங்க எதுக்கு தேவையில்லாமல் வார்த்தைகளை பயன்படுத்தணும்? கருத்தும் இல்லை, கொள்கையும் இல்லை, ஒரு மங்காயமும் இல்லை. ஆனால் நீங்கள் தான் வந்து கமாண்ட் ஆகட்டும் அல்லது காணொலி போடுறதாகட்டும் ரொம்ப கீழ்த்தரமாக இறங்கி பேசுகிறதே நீங்கள் தான். நேற்று தான் அந்த காணொலியே வந்தது. இந்த திமுக மேடையில் Vijay யை வந்து கேவலமாக பச்சை பச்சையெல்லாம் பேசினானுங்க. ஆனால் அவங்க மீது இவங்களுக்கு வந்து வழக்கு கொடுக்கறதுக்கு ஆண்மை இல்லை. இவனுங்களாம் ஒரு தொடர்நடிங்க பசங்க. அதுவும் Vijay யை குறிப்பிட்டே பேசுகிறாரு. நீ வந்து அரியலூருக்கு போய் இங்கே பஸ் வசதி இல்லைன்னு சொல்கிறியே, ஏண்டா எப்பா உன்ன மாதிரி திரிசா மேரியாடா உனக்கு பஸ் விட முடியும்லாம் கேட்டாங்க. இதை உடனே கீழ் ரொம்ப இறங்கிலாம் பேசினாங்க. அவங்க மேலே ஒரு புகார் கூட கொடுக்க முடியாது. ஏன்னா நீ கொடுக்க மாட்ட. ஏன்னா திமுக காரன் உன்னை கழுவி கழுவி ஊற்றினாலும் பச்சை பச்சையாக பேசினாலும் ஆயா அம்மா அந்த மௌனம் இந்த மௌனம் என்ன வார்த்தையை வச்சு Vijay யை திட்டினாலும் இவனுங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க காசுக்கு விலை போனவனுங்க திமுக கிட்ட. அதனால திமுக பேசுகிற எவ்வளோ ரொம்ப கொச்சையான வார்த்தைகள் கூட இவங்க காதுக்கு தேனாட்டு தான் போகும். ஆனால் Naam tamilar katchi உறவுகளோ அல்லது அண்ணன் seeman அவர்களோ சாட்டை துரைமுருகனோ இவங்களாம் வந்து இந்த அணில் தொல்லை தாங்கலை, இந்த அணில் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு கோவம் வந்துடும். அதுதான் இங்கே அவதூறாக பேசுறது, கெட்ட வார்த்தையில் பேசுறது. இது இப்படி தான் அவங்க நினச்சிக்கிறானுங்க. இதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கணும், இதுங்க வந்து ஒரு அரசியலில் செல்லாத காசுங்க, அவ்வளோதான். இவங்க அந்த அரசியல் அறிவுன்றதே இல்லை. இவனுங்கிட்டே ஒரு கேள்வி கேளுங்களேன், இந்த தாவக்கா தொண்டர்களே ஒரு கேள்வி கேளுங்க, திமுகவை எதிர்த்தே நீங்கள் பேசுகிறீங்கள, என்னைக்காவது அதிமுகவை எதிர்த்து ஏன் பேச மாட்டேங்கிறீங்க தளபதின்னு கேள்வி கேட்க சொல்லுங்க, கேட்க மாட்டான். Vijay வந்து அரசியல் ஆரம்பிக்கணும்னு எண்ணம் வரல, வந்திருந்தா கூட அதிமுகவை எதிர்த்து தான் நம்ம அரசியல் செய்யணுன்ற அந்த நினைப்பே அவருக்கு வந்திருக்கும். ஏன்னா அதிமுக ஆட்சியில் தான் இவர் தலைவா படத்தை ஓட விடாம மண்டை மண்டையாக கொட்டினது. சர்க்கார் படத்தை பேனரெல்லாம் கிழிச்சி தேட்டர் முன்னாடி பயங்கர சேட்டை பண்ணதே இந்த அதிமுகவினர் தான். ஆனால் அவங்கள பற்றி ஒரு வார்த்தை ஏன்னா ரொம்ப எதிர்பார்த்தாங்க அந்த டைம்லாம். இந்த சர்க்கார் படத்துலேருந்து பேனர்லாம் கிழிச்சப்ப எங்கள் தளபதி ஒரு நாளைக்கு வருவார், அன்னைக்கு பாடுற உங்களை ஒட்டுமொத்தமாக வச்சு செய்கிறேன், இந்த அதிமுக குறுப்பையே நாங்கள் வந்து காலி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வீடியோலாம் போட்டானுங்க. அந்த ஒரு கோமாளித்தனமான வீடியோலாம் நானும் ஒருத்தலாம் இருக்கிறேன். எங்கள் தளபதி ஒரு நாளைக்கு வருவார், அரசியல் களத்தில் குதிப்பார், அன்னைக்கு அதிமுகவை அழிக்காமல் நாங்கள் விட மாட்டோன்னு நானாக தற்குறித்தனமாக வீடியோ போட்டிருக்கிறேன். ஆனால் ரசிகர்கள் எவ்வளோ தூரம் அந்த சர்க்கார் பட பிரச்சனையில் கொந்தளிச்சாங்களோ அதெல்லாம் கூட இவனுக்கு மறந்துட்டானுங்களா பாருங்களேன். அதனால தான் உங்களை கூமட்டன்னு சொல்கிறோம் நம்ம. ஏண்டா உள்ள அரசியல் களத்தில் வந்தவொடனே உங்களுக்கு நேரடியாக பிரச்சனை கொடுத்தது. உங்களுக்கு விவரம் நல்லா தெரியும். அந்த சர்க்கார் படம் வந்தப்பெல்லாம் சென்னையில் பல திரையரங்கு முன்னால் இப்போ Vijay ரசிகர்கள்லாம் அடிச்சே துரத்துனாங்க. அப்போது ஒரு தம்பிலாம் கதறிக்கிட்டு வீடியோ போட்டான், எங்கள் தளபதி நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்ட தெரியுமா, இந்த பேனர் கட்டுறது விடிய விடிய கட்டணும், நீங்கள் வந்து பேனர்லாம் பிடிச்சி கிழிக்கிறீங்கன்னு அழுதானுங்க. கோவத்தில் அப்படியே கொப்பளிச்சானுங்க. வர்றா உங்களெல்லாம் ஒரு நாளைக்கு நாங்கள் புழக்காம விட மாட்டோம், எங்கள் தளபதி அரசியலுக்கு வருவார்னாரு. ஆனால் இன்று வர அதிமுக விமர்சனமே செய்யலை. ஏன்? அதிமுக தொடமாட்டாங்க. ஏன்னா திமுக பணம் கொடுத்தது திமுகவை திட்ட சொல்லி தான். ஏன்னா திமுகவோட எதிர்ப்பு ஓட்டெல்லாம் சீமானனுக்கு போயிடக்கூடாது, அதிமுக பக்கமும் போயிடக்கூடாது. அதனால் காசு கொடுத்து என்னை திட்டுப்பா, என் ஓட்டெல்லாம் நீ வாங்குப்பா, உனக்கு இத்தனை கோடி அமௌண்ட்டு தரம்பா, 2026 தேர்தல் முடிஞ்ச உடனே உனக்கு இத்தனை படம் என் கம்பெனிலேயே எடுக்கிறமான்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க. இதை கூட தெரியாத இந்த தற்குறி கூட்டம் தான் Vijay யை நம்புறானுங்க. இப்போ அண்ணன் SattaiduraiMurugan மீதும் வழக்கு பதிவு பண்ணுறாங்க, சீமானனையும் உரிமையில பேசுகிறானுங்க. கொஞ்சமாவது இவனுங்க யோசிச்சு பார்க்க வேண்டாம். ஏப்பா 2 வருஷம் ஆகி போச்சு அரசியல் கட்சி தொடங்கி. நம்மளுக்கு ஒரு காலகட்டத்தில் பயங்கர நெருக்கடி கொடுத்தது இந்த அதிமுக தானே. அவரை பற்றி ஏன் இவர் பேசவே மாட்டேங்கிறாரு? கேட்கணுமா கேட்கக்கூடாதா? இந்த கேள்வி உங்கள் எல்லா மனசுலையும் ஓடணுமா ஓடக்கூடாதா? ஏண்டா ஓடலை? அதனால தான் நான் நீங்கள் தற்குறி கூட்டம்னு சொல்கிறோம். உங்களுக்கு அரசியலும் தெரியாது, ஒரு வெங்காயமும் தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் தளபதி முகம். அந்த முகரையில் என்ன எழுதிருக்குதுன்னே எனக்கு தெரியல. கொஞ்சமாவது அறிவோடு இருங்கடா. உங்களையெல்லாம் உங்கள் அப்பா அம்மா பெற்று நல்லா அறிவுள்ள பிள்ளையாக வளர்த்துன்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனால் எல்லாருமே கோளாறு பிடிச்சவங்களா இருக்கிறீங்க, மண்டைக்கிறுக்கு பிடிச்சவங்களா இருக்கிறீங்க. Vijay யை தவிர ஒரு வெங்காயமும் தெரியல. நீங்களே சர்க்கார் படத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க.
அதுக்கு நீங்கள் முந்தி அடிச்சுக்கிட்டு வீடியோலாம் போட்டுருக்கிறீங்க, அதிமுக எதிர்த்துலாம் பேசிக்கிறீங்க. அதை பற்றி அந்த ஆளும் கேட்க மாட்டேங்கிறான். நீங்களும் வாயை கெஞ்சிட்டு அந்த ஆள் பின்னாடியே போகிறீங்க. இப்போ SattaiduraiMurugan மீதும் அண்ணன் seeman மீதும் வன்மத்தை கொட்டுறீங்க. அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உங்கள் தளபதிக்கு ஒவ்வொரு பிரச்சனையும் படத்துக்கு வரும் தெரியுமா? அப்போல்லாம் கூட நின்னதே அண்ணன் seeman அவர்கள் தான். அவர் இன்னைக்கு கெட்டவராக போயிட்டாரு. உங்களை எவன் தெருவில் ஓட விட்டு அடித்தானோ, படத்தை ஓட விடாமல் பண்ணானோ, அவன்லாம் உங்களுக்கு நல்லவனாக போயிட்டான். ஏன்டா இப்படி தற்குறியாக இருக்கிறீங்க? அப்படியே உங்களை நினைச்சாலே ஒரு பக்கம் பாவமாக இருக்குது, ஒரு பக்கம் சிரிப்பும் வருது. உண்மையாலுமே நீங்கள் தரமான தரம் கெட்ட தவிட்டு தற்குறி. 2026 தேர்தல் முடியட்டும், அப்புறம் இருக்குதுடா உங்களுக்கு எல்லாம் கதறு கதர்னு கதற போகிறீங்க. ஐயையோ, நம்ம மிகப்பெரிய தவறு செஞ்சிட்டோம், நாம் ஏமாந்து போயிட்டோம், Vijayங்கிற முகத்தை பார்த்து நம்ம ஏமாந்துட்டோம், டேய் இந்த ஆள் திரையில தான்டா ஹீரோ, தரையில் ஜீரோ அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க.